Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, வார்த்தையை கேட்கிற பொழுதே நம்முடைய வாழ்விலே ஒரு குதூகலம் உண்டாகும். எப்படி என்றால், இந்த வார்த்தையை நாம் வாசிக்கிற பொழுதே கேட்கிற பொழுதே ஒரு மகிழ்ச்சி. ஏனென்று சொன்னால், இறைக்கிற கிணறு ஊறும் என்று பழமொழி சொல்லுவார்கள். அதுபோல வேதம் இங்கே பதிவிடுகிற காரியம், வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு. அதாவது உதவிகள் செய்வோருக்கு அவர்கள் பெருகுகிற ஒரு காரியம் என்பதை இந்த வேத வாக்கியம் வலியுறுத்துகிறது. 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் முதல் 11 வசனங்களை நாம் பார்க்கிற பொழுது, பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகிறவர்களாயும் இருக்கிறபடியால் தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருக செய்ய வல்லவராய் இருக்கிறார். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிறபடியாகும். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வத்திக்கச் செய்வார். தேவனுக்கு எங்களால் ஸ்தோத்திரம் உண்டாவதற்கு ஏதுவாயிருக்கும் மிகுந்த உதாரண குணத்தினாலே நீங்கள் எவ்விதத்திலும் சம்பூர்ணமுள்ளவர்களாவீர்கள் என்று இங்கே பதிவிடப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் விதைக்கிறவர்களாய் இருக்கிறபடினாலே நம்முடைய வாழ்விலே ஒரு குறைவும் இருக்க முடியாது. நாம் மறக்கக்கூடாத ஒரு கோட்பாடு இந்த 2 கொரிந்தியர் 9:6-11 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தேவனுக்கும் பிறருக்கும் ஒன்றும் கொடுக்காத போது தேவன் நமக்கு எதை கொடுப்பார் என்பதை நாம் எப்படி எதிர்பார்க்க முடியும்? 2 கொரிந்தியர் 9:15 இப்படியாய் சொல்லுகிறது, தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக ஸ்தோத்திரம் என்று. ஆம், தேவன் நம்முடைய வாழ்வில் எவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறார். இந்த நாளிலே நாம் கொடுக்கிற சுபாவம் உடையவர்களாக காணப்பட வேண்டும்.
வாரி இறைத்து அப்படின்றால் நம்முடைய வாழ்விலே கொடுப்பது என்பது தேவன் அதிலே பிரியமாயிருக்கிறார். இங்கே வாசித்தோம் அல்லவா 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரத்திலே, கட்டாயமாயும் அல்ல விசனமாயும் அல்ல. சிலருக்கு கொடுப்பது என்று சொன்னாலே ஒரு மன வருத்தத்தை கொடுக்கக்கூடியதாய் காணப்படும். எப்பொழுது பார்த்தாலும் இவர்கள் கேட்கிறார்கள், எப்பொழுது பார்த்தாலும் இதை செய் அதை செய் என்கிறார்கள் என்று நினைத்து தங்கள் மனதிலே கசப்புகளை ஒரு நிந்தையை சுமப்பது போல நினைத்து கொள்வார்கள். சிலர் வருகிற பொழுதே ஐயோ இவர் வந்து விட்டாரா என்றெல்லாம் பேசுகிறது உண்டு. ஆனால் வேதத்தின் அடிப்படையிலே பார்க்கிற பொழுது கொடுத்தலை குறித்து மிகவும் மேன்மையாக சொல்லப்பட்டிருக்கிறது. எவன் ஒருவன் கொடுக்கிறானோ, அதாவது நன்மை செய்யத்தக்கவர்களுக்கு நாம் செய்யாமல் இருக்கக்கூடாது என்று வேதம் சொல்கிறது. அதுபோல கர்த்தருக்கு கொடுக்கிறதுலையும் நாம் கணக்கோ அல்லது அவருக்கு செய்வதிலேயோ நாம் சற்றே யோசிக்காமல் கர்த்தருக்கு பிரியம் என்று எண்ணி நாம் செய்கிற பொழுது நம்முடைய வாழ்வை அவர் விருத்தியடை செய்கிற தேவனாய் இருக்கிறார். செல்வந்தன் ஒருவன் இருந்தான். அவன் மிகவும் கஞ்சன். அவனுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் அனுபவித்தான். ஆனால் தன்னிடத்தில் இருந்த, தனக்கு வீட்டின் வாசலின் முன்பாக இருந்த ஒரு ஏழை மனிதன் வியாதிப்பட்டவனாய் இருந்த பொழுது அவனுக்கு உதவாமல் போனான். கடைசியில் முடிவு இருவரும் மரித்தார்கள். ஒருவன் பரலோகத்தில் இருக்கிறான், ஒருவன் நரகத்தில் இருக்கிறான். இருவருடைய வாழ்விலே கண்ட காரியம், அவன் பரலோகத்தில் இருக்கிறவன் லாசரு, அவன் தேவனை மகிமைப்படுத்திக் கொண்டிருந்தான். நரகத்தில் இருந்தவன் ஐஸ்வர்யவான், அவன் தன் சகோதரர்களை குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருந்தான். இந்த பூமியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நித்தியத்திற்கு ஒரு வழி உண்டு. அந்த வழியிலே கொடுப்பது என்பது அது நமக்கு விதிக்கப்பட்டிருக்கிற ஒரு நன்மையான செயல், அது ஒரு ஈவு. அதை நாம் செய்கிற பொழுது நம்முடைய வாழ்வு வளமாகும், நம்முடைய சுகம் நம்முடைய வாழ்விலே என்றென்றைக்கும் தங்கியிருக்கும். நாம் போகும் இடமெல்லாம் பெரியோர்கள் நம்மை பார்த்து அவர்கள் நமக்கு மரியாதையையும் நம்முடைய கனத்தையும் அவர்கள் நமக்கு கொடுப்பார்கள். இது நிச்சயமான ஒன்று. உங்கள் வாழ்விலே தேவனை பிரியப்படுத்துகிறவர்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் தேவனுக்காக விதையுங்கள், கொடுங்கள், வாரி இறையுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை விருத்தி அடைய செய்ய வல்லமையுடையவராயிருக்கிறார். God bless you.